வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம ராஜமுடி, அதாவது அரிசி, அதாவது இது வந்து நம்ம பழங்கால அரிசி வகையில் இது ஒரு வகை அரிசி. இதை வச்சு நம்ம உப்புமா கொழுக்கட்டை, அதாவது உப்பு கொழுக்கட்டை பண்ணுவோம் நம்ம. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்கா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ராஜமுடி அரிசிங்கிறது நம்ம எல்லா ஆன்லைன் ஷாப்பில் எல்லாமே கிடைக்கிறது. அமேசானில் தான் வாங்கினேன் நான். இதில் வந்து நான் ஒரு கப் எடுத்துப்போம். இதில் நான் ஒரு கப் எடுத்துன்னு இருக்கேன் நான். நீங்கள் எந்த கப்புனாலும் அளந்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கடைசியில் தண்ணி இவ்வளவும் எடுத்துங்க. மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இதை போய் முதல்ல நான் அரைச்சிட்டு வர்றேன். அதுக்கப்புறம் அந்த அரிசியும் போட்டு நம்ம ரவை பதத்துக்கு அரைச்சி எடுக்கலாம். இப்போது இதை அரைச்சி எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம தாளித்து கொட்டி கிளறுவோம். இப்போது அடுப்பில் பேன் வச்சுருக்கோம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் காயட்டும். இப்போது கடுகு உளுத்தம் போடலாம். வெடிக்கட்டும். பெருங்காயம், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடலாம். கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடலாம். நீங்கள் எந்த கப்னாலும் அரிசி அளந்தீங்களோ அதனால் 3 கப் தண்ணி நான் அளந்து வச்சுருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு போடலாம். கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே நம்ம அரைச்சி வைக்கிற ரவையை போட்டு கிளறுவோம். இப்போ இதுலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் தூளையும் போட்டுடலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்கிறது. அரைச்சி வச்ச இதை போட்டு கிளறலாம். இப்போ கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மூடி வைக்கலாம்.
இப்போது நல்லா தண்ணி வற்றி கெட்டியாக எடுத்து அப்படியே நம்ம அடுப்பை அணைச்சிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து போட்டு தட்டில் ஆற போட்டு நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சோம்னாக்க உப்புமா கொழுக்கட்டை ரெடி. இப்போ அடுப்பை அணைச்சாச்சு. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போது நல்லா ஆறிடுத்து இதை நம்ம நல்லா உருண்டைகளை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு ஆவியில் 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்தாக்க சுவையான சத்தான கொழுக்கட்டை ரெடி. இப்போ எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டி வச்சாச்சு. நம்ம ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுக்கலாம். இதை மூடி வச்சு இப்போது 10 நிமிஷம் ஆயிடுத்து. 10 நிமிஷம் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம வேக விட்டு தான் எடுத்திருக்கோம். அதனால் 10 நிமிஷம் வெந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துகிட்டு நம்ம பயன்படுத்தலாம். இப்போது ராஜமுடி அரிசியில் செஞ்ச காரக்குழுக்கட்டை ரெடி. இதுக்கு தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை தொட்டுன்னு சாப்பிடுங்க. இதோட மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. அதனால் நம்ம உடல் ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாக்கும். அப்புறம் அதில் நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால மலச்சிக்கல் வராது. இது உடல் எடையை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் தினமே சாப்பிட்லாம். இது வந்து தினம் சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. அதுக்கப்புறம் நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். இது வந்து நம்ம இதயத்துக்கும் நல்லது. இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். நரம்பு மண்டலத்தையும் நல்லா வச்சுருக்கோம். இதில் வந்து வைட்டமின் பி தவிர விட்டமின் B6, niacin இதெல்லாம் இருக்கிறதுனால இரத்த நாளங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது இப்போ நோயில் நம்ம படுத்தோம், சீக்கிரம் நல்லா மீண்டு எழுந்து வரணும்னாக்க அப்போ இந்த அரிசியை நம்ம தினம் பயன்படுத்தலாம். இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா இது கர்நாடக மாநிலத்தில் விளையக்கூடிய அரிசி. இது வந்து கலாச்சாரத்தோட தொடர்பு உடையது. இது வந்து நம்ம உடம்புல இல்லை, நம்ம மொத்தமாக நம்ம ஆரோக்கியம் வேணும்னாக்க இதை வந்து நம்ம வாங்கி நம்ம சாப்பிட்டு பயன்பெறலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா ஆரோக்கியமாக இருங்க. உங்களோட கமெண்ட், உங்களோட ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.